கேர்ள்ஸ் இதெல்லாம் அக்காலாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோளக்கருது நல்லா கொப்பரையில் வந்துட்டு இருக்குதுங்களா? ஆனால் அப்படியே ஒன்றை மட்டும் எடுத்து கேட்டுங்கண்ணா. அப்படியே பார்த்தீங்களா மக்கள், இந்த மாதிரி தான் திருவாணி அனைத்தும் சகலமும் இங்க இருக்குங்க. சட்டை கேர்ள்ஸ் குச்சிங்க. குருநாதசாமி ஐயா கோயிலுக்கு வந்தாவே எல்லாம் இந்த குச்சி வாங்கிட்டு போறாங்க. கேர்ள்ஸ் இதெல்லாம் 20-30 வருஷத்துக்கு முன்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலக்கையெல்லாம் பயன்படுத்தினாங்க. இப்போ அதெல்லாம் வந்து பயன்பாட்டில் அதிகம் காணாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களை அந்தியூர்னாவே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தேங்காய் மிட்டாய், அப்புறம் இந்த மாதிரி சிப்ஸு, அல்வா. அந்தியூர் இதே வந்து சல்லடை போட்டு சலிச்சு உங்களுக்கு எல்லாத்தையுமே காமிச்சிட்டேங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டேன். அதே மாதிரி மரண கிணறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
அந்தியூர்னாவே சோளப்போட்டை தாங்க. சோளப்போட்டை வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஒரு சோளப்போட்டை 10 ரூபாய்ங்க. ஆமாங்க. கேர்ள்ஸ் இதெல்லாம் அக்காலாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோளக்கருது எவ்வளோ ஒரு சோளப்போட்டோ? 10 ரூபாய்ங்களா? சரி சரி. நீங்கள் இதே ஊருங்களா இல்லை? ஓ சரி சரி சரி. அக்காலாம் பார்த்தீங்கன்னா இதே ஊர் தானுங்களாமா. விவசாயம் தான் இது ஃபுல் டைம் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா Anthiyur டைம்ல அறுவடை பண்ணியிருப்பாங்களாட்டு இருக்குது. என்னது? ஓ சரி. ஓ வாங்கிட்டு வந்து நீங்க விற்கிறீங்க. நீங்க கிடையாது, காட்டுக்காரர் கிடையாது. கேர்ள்ஸ் நீங்க காட்டுக்காரர் கிடையாதுங்களாமா, வாங்கிட்டு வந்து விற்கிறாங்களாமா. ஓ ரைட் ரைட் சரி. கேர்ள்ஸ் இங்க பாருங்க, எல்லாம் கொப்பரையில வந்துட்டு இருக்குதுங்களா? அதாவது எள் நெல் எள்ளு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி கொப்பரையில வந்துட்டு இருக்குது பாருங்களா. அங்க ஒன்று அங்க ஒன்று மக்கள்ஸ், இங்கொன்று. இதோ அந்த சைடெல்லாம் வந்து அணைச்சிட்டாங்க. பாருங்க மக்கள்ஸ், அண்ணா வந்து ஓனர் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு. டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணி அப்படி அப்படியே கட் பண்ணி அப்படி அப்படியே கொப்பரையில் போட்டு வேக வேண்டியதாங்க.
அவ்வளோதான் மக்கள்ஸ். அப்படி டக்கு டக்குன்னு அண்ணா கட் பண்ணி பண்ணி போட்டுக்கிறாரு. போட்டு வைக்க வேண்டியதான். நல்லா கொப்பரையில் வந்துட்டு இருக்குதுங்களா? அவ்வளோதாங்க, இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். ஆனால் அப்படியே ஒன்றை மட்டும் எடுத்து கேட்டுங்கண்ணா. அப்படியே பார்த்தீங்களா மக்கள்ஸ், இந்த மாதிரி தான் உள்ளே போட்டு வைப்பாங்க. ஓகேண்ணா. நீங்கள் இதே ஊராண்ணா? இதே ஊர் தான். யாரும் பரவாயில்லைங்களா? இந்த போன வருஷத்துக்கு இந்த வருஷம் இப்போதான் ஆரம்பிக்கிறோம். ஓ ரைட் ரைட்ண்ணா. ஒரு பூட்டை 10 ரூபாயாண்ணா? ஓ ரைட்ண்ணா. சரிண்ணா வரேண்ணா.
இதெல்லாம் வந்து மாட்டுக்கு சலங்கைங்க, எல்லா விஷயம் இருக்கு. மாட்டுக்கு சலங்கைங்க, மூக்கணாங்கயிறு, நீளமாக கட்டுற கயிறு எல்லாம் இருக்குங்க. அப்புறம் மணி, திருவாணி அனைத்தும் சகலமும் இங்க இருக்குங்க. ஒரு பெரிய சலங்கை, இந்த மாதிரி மணி, ஒரு பெரிய மணிங்க, மாடு அடிச்சு கட்டுற ஆணி அனைத்தும் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருளுங்க எல்லாமே, பணியார கல், தோசை சுடுறது சட்டி, வடைச்சட்டி, அருவாமனை அனைத்தும் இருக்குங்க. இது உலக்கைங்க, கொத்துறது, இடிக்கிறது, இது அனைத்தும் சகலமும் இருக்குங்க. சட்டை, இது சின்ன திருவாணிங்க, இது பெருசு, அதுக்கப்புறம் பெரிய திருவாணி, சலங்கை, சாட்டை, சாட்டை, நாய் கட்டுற செயினுங்க அனைத்தும் உள்ள இருக்குங்க. கேர்ள்ஸ் குச்சிங்க, குருநாதசாமி ஐயா கோயிலுக்கு வந்தாவே எல்லாம் இந்த குச்சி வாங்கிட்டு போறாங்க.
அது எதுக்குண்ணா அந்த குச்சி வாங்குறாங்கல்லாம்?
உச்சி கோயிலுக்கு வந்தா வாங்கிட்டு போவாங்க.
சாமி கோயிலுக்கு வந்தால் வாங்குறதுங்களா? ஏதாவது விஷயம் ஏதாவது இதில் சாமி ஏதாவது முத்திர மாதிரி ஏதாவது போட்டிருக்குன்னு சொல்லுவாங்க.
என்ன
இந்த மாதிரி எதுக்கு நான் போட்டிருக்கு? ஏதாவது இந்த இது?
அதெல்லாம் எழுத்து தான்
போட்டிருக்காங்க.
ஆஹா, ஓ அதான் அதான்.
டிசைன் போட்டுருக்குது.
இது குறைஞ்சபட்ச குச்சி எவ்வளோண்ணா ரேட்டு?
உச்சி 60 100 தனி 60 70 100.
அதிகபட்சம் 100 ரூபாய்ங்களா?
மலையில வாழ்ற மக்கள் வந்து இவங்க குடிசை தொழில் மாதிரி இது.
ஓ இது
அதனால வர்றவிய வந்து அது யூஸ் பண்றதுக்கு, மாடு வந்து முட்டுச்சுன்னா ஏதாவது தொடறக்கோ பிடிக்கிறக்கோ அதுக்கு தான் யூஸ் பண்றாங்க.
ஆஹா, மாடு மாடு மேய்க்கிறதுக்கு அதான்.
மாடு மேய்க்கிறதுக்கு இதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. வேற ஒன்றும் யூஸ் ஆகாது.
ஓ அதான் அதான் அதான். சரி சரிண்ணா.
சரிங்க.
அதான் எல்லாம் குச்சி வாங்கிட்டு போகிறாங்க.
அதனால குச்சி வாங்குறாங்க. மாடு வாங்குறதையும் யூஸ் பண்ணுவாங்க.
அதான் அதான். ஓ அதான் அதான்.
பெருமைக்கு வாங்கிட்டு போறதும் வாங்கிட்டு போவாங்க.
சரி சரி சரிண்ணா.
அது வேற ஒன்றும் இல்லை.
கேர்ள்ஸ் குச்சிங்க, நான் கேள்விப்பட்ட வரல அந்த குச்சி எதுக்கு வாங்குறாங்கன்னா, அதாவது வீட்டுக்கு வந்து இந்த குச்சி வாங்கிட்டு போய் வச்சோம்னா அது பாம்பு பூச்சி எதுவும் வராது அப்படிங்கிறதுக்காக வாங்குறதுங்க அந்த குச்சி வந்து. அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குச்சியில் வந்து சில முத்திரை மாதிரி வரைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அது வந்து குருநாத சாமி வந்து அந்த காலத்தில் இந்த மாதிரி தான் குச்சி வச்சிருப்பாரு. அதில் அவருடைய மந்திரம் வாங்க அந்த எழுத்து மாதிரி இருக்கு பார்த்தீங்களா சென்டரில், அந்த இது அப்படின்னு தான் நான் தெரிஞ்ச வரலாம் எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, என்னன்னு தெரியலைங்க. இது வந்து குருநாத சாமி ஐயாவுடைய ஒரு வால் மாதிரி இங்கே குச்சி. மக்கள் இது வந்து உழைக்கிங்க. இதெல்லாம் ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்ன பயன்படுத்தினாங்க. மக்கள் 7ண்ணா, மக்கள் 7 கேட்ட போடுறீங்களா? ஓகே, ஆ சரிண்ணா, நான் போட்டு விடுறேன். ஓகே, அந்தியூர். ஓகேண்ணா, நான் எடிட் பண்ணி போடுறேன். இதெல்லாம் 20-30 வருஷத்துக்கு முன்ன வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலக்கையெல்லாம் பயன்படுத்தினாங்க. இப்போ அதெல்லாம் வந்து பயன்பாட்டில் அதிகம் காணாங்க. அந்த உலக்கையெல்லாம் எவ்வளோண்ணா வருது ரேட்டு? 650ங்களா? சரி சரிண்ணா. இதுண்ணா எவ்வளோண்ணா? 800 ரூபா. இது 650ங்களா? இதெல்லாம் எதுலண்ணா செய்யறது? இது இது என்ன? கருவேல மரம். ஓ, அதில் செய்கிறீங்களா? சரி சரிண்ணா. இது விற்பனை ஓரளவுக்கு ஓடுதுங்களா? இது மக்கள் வாங்குறாங்க. சரிண்ணா. அது வந்து உழைக்கிங்க. அதாவது நல்லது கெட்டதுக்கு சில சாங்கியத்துக்கு இது பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி எள்ளு குத்துறது, மற்ற தானிய பொருள் எல்லாம் குத்துறதுக்கு பயன்படுத்துவாங்க. ஏதோ காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மறைஞ்சு போச்சுங்க. சின்னதாக இருக்கிறத வந்து அந்த பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, 800 ரூபாய்ங்க. கொஞ்சம் பெயிண்ட் அடிக்காத மாதிரி நார்மலாக இருக்கிறது வந்து 650ங்களாமா. அவர் சொன்னது எனக்கு புரிய மாட்டேங்குதுங்க. அதான் மறுபடியும் பொறுமையாக உட்காந்து கேட்டால் ரேட்டு சொல்கிறேன். அது வந்து கருவேல மரத்தில் செய்கிறதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களை அந்தியூர்னாவே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தேங்காய் மிட்டாய், அப்புறம் இந்த மாதிரி சிப்ஸு, அல்வா, இதெல்லாம் ஃபேமஸுங்க. பொரி, மிச்சர் ஐட்டம், இந்த மாதிரி எல்லாமே கிடைக்குங்க.
மக்கள்ஸ், நம்ம அடுத்து எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மரண கிணறுங்க. இதுதான் மரண கிணறுங்க. வேற லெவல் இருக்குங்களா? இதில் வந்து கார் ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் அந்த காருக்கு சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டுவாங்க. அந்த மரண கிணத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா காரு ப்ளஸ் பைக் இந்த ரெண்டும் ஓட்டுவாங்க. இது மொத்தம் 3 இருக்குதுங்க. இங்கே ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இங்கே ஒரு லாட்டன் தூரிங்க. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஒரு லாட்டன் தூரிங்க, இங்கே ஒரு லாட்டன் தூரி, கிட்டத்தட்ட ஒரு 5 லாட்டன் தூரி இருக்குதுங்களாமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கிராஸுங்க. இப்படி மேலேயும் கீழேயும் போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இங்கே எல்லாமே இங்கே இருக்குது. குழந்தைகளுக்கான அனைத்து என்டர்டெயின்மெண்ட்டும் இங்கே இருக்குதுங்க. இப்போ இது பாருங்க, இது வந்து சைக்கிளுங்க. அதாவது சைக்கிள்னா இது வந்து சோஃபா செட்டு மாதிரி இருக்கும். உட்காந்தோம்னா அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்கும். ஒரு மாதிரி கிராஸாக போயிட்டு இருக்குங்க. இது வேற லெவல் இருக்கும். இது எல்லாமே நைட்டு 7 மணிக்கு மேலே ஃபங்க்ஷன் ஆகுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் வேற லெவல் இருக்கும். இது வந்து ஏதோ ரொட்டேட்டர் ஆகுறதுங்க. பாருங்க, சோஃபா மாதிரி செட் இருக்குங்களா? இது வந்து கீழே மேலேயும் போயிட்டு இருக்கும். மக்கள்ஸ், இதோட நம்ம அந்தியூர் குருநாதசாமி ஐயாவுடைய வீடியோ அனைத்தும் முடிஞ்சிச்சுங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா குதிரை சந்தை, மாட்டு சந்தை, அப்புறம் அந்தியூரில் இருக்கக்கூடிய ஐயா குருநாதர் ஐயாவுடைய ஆலயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கடைவீதி எல்லாமே பார்த்துருப்பீங்க. சோளப்போட்ட கடை, அல்வா கடை எல்லாத்தையும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதாவது பர்கூர் மாடு வேற லெவலுங்க. அதே மாதிரி நாட்டு மாடு, அப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய குதிரை, ஃபாரின் குதிரை, 50 லட்ச ரூபாயில் இருக்கக்கூடிய குதிரை, அப்புறம் குதிரை பந்தயம் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்குங்க குமாரபா அந்தியூரிவே வந்து சல்லடை போட்டு சலிச்சு உங்களுக்கு எல்லாத்தையுமே காமிச்சிட்டேங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டேன். அதே மாதிரி மரண கிணறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாட்டன் தூரி, இன்னும் கிட்ஸுக்கு தேவையான அனைத்து விளையாட்டும் அங்கே இருக்குதுங்க. சர்க்கிள் விடுறது, அப்புறம் இது என்ன அந்த எலக்ட்ரானிக்ஸ் வந்து மேலே தூக்கிட்டு போகும், கீழே கொண்டு வருங்க, சோஃபா செட் மாதிரி அது எல்லாமே இருக்குங்க. அதால் வந்து நைட்டில் தான் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. நைட்டு தான் நல்லா இருக்குங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் வீடியோ எடுத்துட்டுங்க. அதை ஒன்று மட்டும் தான் மிஸ் பண்ணிட்டேன். நைட்டு வரணும். ஏன்னா நைட்டு என்னால் வர முடியாது. நான் வந்து பரமத்தி வேலூர் கிட்டத்தட்ட 100-150 கிலோமீட்டர் கிட்ட வருதுங்க. அங்கேருந்து வரணும். அதனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு சல்லடை போட்டு சலிச்சு அந்தியூரை வந்து அந்தியூர் குருநாதசாமி ஐயாவுடைய ஆசியால் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டுங்க. மாட்டு சந்தையெல்லாம் வேற லெவலுங்க. இது மணி பார்த்தீங்கன்னா 2:30ங்க. காலையிலையும் சாப்பிடல, மத்தியானம் சாப்பிடல, இன்னமும் சாப்பிடல. இந்த தண்ணி மட்டும்தான் என்னுடைய உணவே. அவ்வளோதாங்க. இதோட நம்மளுடைய குருநாதசாமி ஐயாவுடைய வீடியோ அனைத்தும் முடிஞ்சிச்சுங்க. இந்த வருஷம் நீங்கள் வர முடியலனாலும் அடுத்த வருஷம் வந்து ஐயாவை வணங்கிட்டு நாட்டு மாடோ அல்லது குதிரையோ உங்களுக்கு எது வேணுமோ அது வாங்கிட்டு போங்க. ஜாலியாக இருக்கும். வாங்கினீங்கனாலும் பரவாயில்லைங்க, வந்து சாமி கும்பிட்டு நல்லா அந்தியூரில் இருக்கக்கூடிய நம்ம பாரம்பரிய குதிரை, நாட்டு மாடு எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு போங்க, ஜாலியாக இருக்கும். நண்பர்களோட வாங்க, குடும்பத்தோட அப்பா அம்மா அக்கா தங்கச்சி எல்லாத்தோட வந்துட்டு நண்பர்களோடலாம் வந்துட்டு ஜாலியாக பார்த்துட்டு போங்க. ஓகேங்களா? இதோட நம்மளுடைய Anthiyur வீடியோ வந்து நிறைவு பெறுதுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அடுத்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்லேயே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தீபாவளி வருது, தரமான பட்டாசு எங்கே வாங்கலாம்னு சொல்லி நான் அடுத்தடுத்து அப்டேட் பண்ண போகிறேன், பட்டாசு வீடியோலாம் போட போகிறேங்க. ஓகேங்களா? ஓகே மக்கள்ஸ், என்னுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா உதயாங்க. நம்ம சேனலோடைய நேம் makkal7 YouTube சேனலுங்க. சைனிங் ஆஃப் உதயா. பாய் மக்களே.